அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் கண்டிப்பாக நல்லாயிருப்போம். சின்ன சின்ன விஷயங்களை பற்றி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இதில் சமையல் குறிப்பு பண்ணல. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய சேனலில் வந்து 2-3 லாங் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது அடுத்தாப்பில் உள்ள வீடியோ. நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமையல் பண்ணக்கூடிய பெண்கள் நமக்கு ஆனால் அதை நம்ம திரும்ப எதை வந்து நம்ம சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற உணவுங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது திரும்ப நம்ம வந்து சூடு பண்ணி சாப்பிடக்கூடாத உணவுன்னு நிறையா இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நம்ம வந்து சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. ஏன்னு பார்த்திங்கன்னா, அதை நம்ம வந்து பச்சையாக கூட ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் எடுத்து ஒரு ஒன் வீக்கு கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அதை நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால அதில் அதிக அளவு ப்ரோட்டீன் இருக்குல்ல, நமக்கு சிக்கனில் அதிக அளவு ப்ரோட்டீன் இருக்கிறது தெரியும். ஸோ இருந்தாலுமே ப்ரோட்டீன் நிறைஞ்ச அந்த உணவை வந்து நம்ம வந்து செரிமானம் ஆகிறதுக்கு அதிகமான நேரம் எடுக்கும். அதனால நம்ம வந்து சிக்கனை வந்து சூடுபடுத்துறதுனால அதில் என்ன ஆகும் அப்படின்னா, புரட்சத்து அதில் வந்து அதிகமாகிடும். அதை ரெண்டாவது முறையாக நம்ம வந்து சூடு பண்ணும்போது அது ஃபுட் பாய்சனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கீரை எடுத்துக்கலாம். கீரையில் வந்து அதிகமான இரும்புச்சத்து இருக்குல்ல, கீரையுமே நம்ம வந்து மறுநாள் சூடு பண்ணி அதை நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னு பார்த்தா அது வந்து செரிமான பிரச்சனைகளை வந்து உண்டாக்கிரும். குடலில் வந்து இந்த மாதிரி ஏதாவது நோய்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கீரையும் வந்து சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை எடுத்துக்கலாம். முட்டையிலையும் வந்து அதிகமான ப்ரோட்டீன் நிறையா இருக்குல்ல, அதுவும் வந்து நம்ம வந்து வேக வச்சோ இல்லை அந்த வறுத்த முட்டையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோ சூடு பண்ணி மறுநாள் நம்ம சாப்பிடக்கூடாது. அதுவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனையை வந்து வயிற்றில் வந்து கோளாறு ஏற்படக்கூடிய அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ முட்டையும் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து ஒரு தடவைக்கு மேலே நம்ம சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. அடுத்ததுன்னு பார்த்தா நம்ம காளானை சொல்லலாம். காளானுமே அதே மாதிரி தான் நம்ம வந்து அப்போவே சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காளானையும் வந்து நம்ம வந்து மறுநாள் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. அதுலேயுமே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். இருந்தாலும் அதை ரெண்டாவது முறையாக நம்ம சூடுபடுத்தும் போது அதை அதுவுமே பாய்சனாக மாறுறதுக்கு, செரிமான கோளாறு, வயிற்று உள்ள அந்த மாதிரி வயிற்று பிரச்சனைகளுக்கு உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில உணவுகளை மட்டும்தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஒன்று பார்த்தா நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணும்போது அது 4 பேர்த்துக்கு போய் சேருது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இதாக தான் இருக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சாலும் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் கண்டிப்பாக சாப்பிட மட்டும் மறந்துடாதீங்க. லைட்டாகவாது ஏதாவது ஒன்று வந்து சாப்பாடை வந்து எடுத்துக்கோங்க, டிஃபனை.
ஏன்னா காலையில் வந்து சாப்பிட்ற பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து இப்போ சொல்கிறதுக்கு காலகட்டத்தில் இருக்கும். இது ஒரு ஃபேஷன் கூட சொல்லலாம். நான் காலை சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேன்ப்பா, எனக்கு அந்த பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. நிறைய ஆராய்ச்சி உணவு பூர்வமாக வந்து நிறையா வல்லுநர்கள் வந்து நிறைய ஆய்வு மூலமாக சொல்லியிருக்காங்க, காலையில் கண்டிப்பாக வந்து சாப்பாடு எடுத்துக்கணும். இதனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது, உடல் ரீதியாக வந்து நிறையா இதனால வந்து நோய்கள் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் அதே போல் சாப்பிடாம இருந்தோம்னா கண்டிப்பாக குண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.